உண்மையிலேயே கஷ்டம் சார். நான் சில பேர் சொல்லுவாங்க, மீதி பேருக்கு நல்லது செய்தால் நமக்கு எல்லாம் ஒன்றும் இல்லை. வள்ளுவருக்கு ஒவ்வொரு வாட்டியும் வள்ளுவருக்கு எந்த எந்த விஷயத்தினாலும் வள்ளுவரை பிடிச்சிக்கலாம். நன்றாற்றலுள்ளும் தவறுண்டாம் அவரவர் பண்பறிந்தாற்றாக்கள். நல்லது செய்யறது கூட பெரிய விஷயம், ஆனால் யாருக்கு செய்யறதுன்றது சும்மா சமூக சேவை சார். உண்மையிலேயே சர்வீஸ் செய்யறது கஷ்டமாயிடுச்சு சார் இப்போல்லாம். நான் எனக்கு தெரியுங்க, நீங்கள் பேங்க்கு போயிட்டு ஒரு ஓரமாக பாருங்க உள்ளே வரவனுங்களை. இப்போ நிறைய பேர் ஏடிஎம் அது மாதிரி பேங்க்குக்கு வரவங்களை பாருங்க, ஃபோன் எடுத்துன்னு வரான், ஹெட்செட் எடுத்துன்னு வரான், சார்ஜர் எடுத்துன்னு வரான், ஒரு பேக் எடுத்துன்னு வரான், பேனா மட்டும் எடுத்துன்னே வர மாட்டான். ஒரு பேங்க்குக்கு போகிறோமே, ஃபில் பண்ணணுமே, ஒரு பேனா பேசிக். ஒரு சட்டை இன் பண்ணி போட்டால் ஒரு பேனான்றது நீ கையெழுத்து போடு கையெழுத்து போடல உடனே நான் என்ன ஜனாதிபதியா கையெழுத்து போடுறேன்னா அவர் மட்டும் நான் எல்லாத்துலையும் கையெழுத்து போட்டாரா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா? ஒரு பேனா வைக்கிறதுன்றது ஒரு மரியாதை, ஒரு கம்பீரம். அதை விட்டுட்டு சும்மா அங்கே வந்து நம்ம உயிரோடு பண்ணுங்க, எஸ்கியூஸ் மீ, அதான் இந்த பிச்சை கேட்கறது மட்டும் பண்ணுங்க, எஸ்கியூஸ் மீ பென் ப்ளீஸ் அப்படின்னா பேனா கொடுத்தா திருப்பி கொடுக்க மாட்டான். அது ஒரு பேட் ஹேபிட்டு. நான் வந்து இந்த சேவையே நிறுத்திட்டேன், ஏன்னா நிறைய பேனா தொலைஞ்சு போச்சு. அப்புறம் இப்போல்லாம் அன்னைக்கு யாராவது கேட்டாங்க வச்சுங்களேன், நீ என்னை அசிங்கமாக நினச்சாலும் பரவாயில்லடா அப்படின்ட்டு மூடியை கைட்டுன்னு பேனா கொடுப்பேன். ஒரு பார்வை பாப்பானுங்க பாருங்க நம்மள, இவ்வளோ கேவலமாடா அப்படின்னு. பரவாயில்ல உனக்கு தேவை பேனா தானே எழுதிட்டு கொடுன்னு. சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்கிட்ட ஒரு 32 மூடி இருக்குது பேனா மூடி. அவன் என்ன பண்ணிட்டான், எனக்கு மூடியை கழட்டுறேன்ட்டு கையெழுத்து போட்டு குப்பையில் போட்டு போட்டுக்கிறான் போல இருக்கு. அதாவது நல்லது செய்ய சார், நான் ஒரு பேச்சாளராக இருக்கிறோம், ஒவ்வொரு மேடையில் போகிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், அது வேற விஷயம். மனசுக்குன்னு ஒரு திருப்தி வேணும், ஒரு சேவை மனப்பான்மை இருக்கட்டும். அந்த செங்கல்பட்டுக்கும் இதுக்கும் நடுவில் வந்து மதுராந்தகத்துக்கும் நடுவில் ஆதரவற்ற முதியோர் இல்லம் ஒன்று இருக்கு. உண்மையிலையா ஆதரவற்ற முதியோர் இல்லம். ஒரு 55 பேர் இருப்பாங்க, எல்லாம் 60 to 55 to 70 years old gents and ladies. பாவம். நான் எப்போவாது சண்டேயில் ஏதாவது கூட்டம் இல்லைன்னா அந்த முதியோர் இல்ல காப்பாளருக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு காலைல வரேங்கன்னு சொல்லி என் சொந்த செலவில் போய் ஒரு 1 hour தமாஷா பேசி என்னால் முடிஞ்சது, அவ்வளோதான். பேமெண்ட் கிடையாது, தமாஷா பேசிட்டு வருவேன்.
கொரோனா காலத்துலையும் போனேன். ஆனால் அன்னைக்கு எப்பவுமே அங்கே என்ன நடக்குன்னா, பேசி முடிச்சோடனே, அது ஸ்டேஜ் எல்லாம் கிடையாது, சும்மா ஒரு மேடையில் ஏறி பேசி முடிச்சோன்னே வந்தோன்னா அந்த பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, கையில் தலை வச்சு வாழ்த்துவாங்க, நல்லா இரு, நல்லா இருப்பா, நல்லா இருந்ததுப்பா அப்படின்னு. ஒரு தாத்தா என்ன பண்ணிட்டாருங்க, கை வச்சுட்டு, ஏன்பா என்னப்பா நீ வந்து பேசுகிற அன்னைக்கு நீ பேசுனதையே நாங்கள் திருப்பி திருப்பி பேசிப்போம், அன்னைக்கு ஃபுல்லாக மகிழ்ச்சியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். சரிங்க ஐயா, ரொம்ப நன்றின்னு. ஆனால் நீ என்னைக்கோ உன் இஷ்டமாக வந்துட்டு போயினுக்கிற, நீ பேசாமல் எங்களோட தங்கிடு. ஆதரவற்ற முதியோர் இல்லம். அவரே என்னை ரூம்மேட்டாக சேர்த்துக்கிறாரு. பேசாமல் எங்களோட தங்கிட்டீங்கன்னா டெய்லி உள்ளவர் பேசிட்டீங்களா, நம்ம அதை பற்றியே பேசி மகிழ்ச்சியா. நான் சொல்ல நான் எப்படி மகிழ்ச்சியாக இருக்குது, அல்லிலேருந்து போகிறதில்ல. ஏன்னா கண்டிஷனாக அட்மிஷன் போட்டுருவாங்களோன்னு ஒரு பயம். எல்லாமே சார் நல்லது செய்யறதே பயமா இருக்கு. வீட்டில் ஒய்ஃப் அழுதா கூட ஏன்னு கேட்க பயமா இருக்குங்க. ஆஃபீஸ்லேருந்து வரேன், உள்டோரை திறந்தவொடனே முகத்தை பார்த்தேன், நமக்கு தெரியாதா, அழுதா மாதிரி இருந்தது மூஞ்சி. அதாவது முகம் பார்த்தாலே தெரியல, கோபமாக இருக்காங்க, வருத்தமாக இருக்காங்க, அழுது இருக்காங்க, வெறுப்பில் இருக்காங்க, நம்ம சொந்தக்காரி யாரோ வந்துட்டு போயிருக்காங்க, எல்லாமே தெரியும் மூஞ்சில, கண்டுபிடிச்சிடலாம். அழுதா மாதிரி இருக்கு. நான் அழுதியான்னு, எனக்கு இந்த வீட்டில் அழுவுறதுக்கு கூட சுதந்திரம் இல்லையான்னா. சரி, நான் அவ கேட்ட சுதந்திரத்தை கொடுத்துட்டு நான் உள் ரூமுக்கு போயிட்டேன். பின்னாலே வந்தா, ஏன் அழுதுன்னு கேட்கலையே. அதை தானமா வாசப்படியில் கேட்டேன். சார் ஆஃபீஸில் இருந்து அந்த டிராஃபிக்கில் வண்டி ஓட்டிட்டு போகிறோம், டூ வீலரை, எவ்வளோ டென்ஷனாக இருக்கும் நமக்கு. இது வீட்டில் காலையிலேருந்து சும்மா இருந்துட்டு அழுதுட்டு அது ஏன் உட்காந்து தீரமாக விசாரிக்கலையா? நான் என்னத்துக்கு தான் அழுத சொல்லு அப்படின்னா, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க ஒன்று செய்கிறீங்க. என்ன அப்படின்னா, பின்ன என்னங்க, 2 வளையல் இன்னைக்கு வாங்கி தரேன்னு எத்தனை மாதம் ஆச்சுன்னா, அதுக்கே தனியாக அழுத அப்படின்னா, இல்லை இல்லை இப்போ தங்கம் விலை குறைஞ்சிச்சுன்னா. ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு. உக்ரைன் போருக்கு அப்புறம் ரொம்ப ஏறிடுச்சு, 40,000 தங்கம் விலை குறைஞ்சிதா எப்போ அப்படின்னா, ஆமாம் நேற்றை விட இன்னைக்கு 20 ரூபாய் குறைஞ்சிருக்குண்ணா. சார் அழுதியாமா அந்த ஒரு நல்ல வார்த்தைக்கு ஒரு 1,25,000 ரூபாய் டவுன் போச்சு. அதாவது நல்லது செய்யறதெல்லாம் கூட கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும், வேற வழியே கிடையாது.